ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. First எனக்கு தோணுன விஷயம், ஏங்க இதை ஃபஸ்ட்டு ப்ரமோவாக போட்டிருக்கலாம்ல, நேற்று நாங்கள் சந்தோஷப்பட்டிருப்போம்ல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருந்தாலும் லேட்டாக தான் எடுத்தாங்க. அதனால ஷூட் எடிட் அப்படின்ட்டு அங்கே ஹாட் ஸ்டாருக்கு அனுப்புகிற வேலையை தான் பிஸியாக இருந்திருப்பாங்க. இருந்தாலும் இன்றைக்கி ப்ரமோ வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எஸ், காவேரியோட வளைகாப்பு உண்மையுமே சொன்னோன்னா குயிக்காக வந்துட்டாங்க. வீட்டிலேருந்து கிளம்பி வர மாதிரி அந்த மாதிரிலாம் சீன்ஸ் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து விஜயும் காவேரியும் பார்க்குறாங்க. ஓகே பார்க்குறாங்க. ஆனால் தம்ப்நெயிலில் ஹாட் ஸ்டாரோட தம்ப்நெயில் பார்த்தோன்னே அடடே வளைகாப்பா அன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஸ்டேஜ்லாம் செமையாக இருந்துச்சு. அதுலேயும் அதில் அந்த பேபியோட நேம்லாம் சூஸ் பண்ணுற மாதிரி அதனுடைய ஒவ்வொரு செலிப்ரேஷனையும் விஜய் அழகாக பண்ணியிருந்தார். ரொம்ப ஒரு தெளிவான கேள்வி, ஏன்னா உனக்கு பிடிச்ச மாதிரி சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு, நாளைக்கு தான் கொடுக்கணும் இல்லை, அந்த சர்ப்ரைஸ் உனக்கு எல்லாமே ஓகேவா அப்படிங்கிற மாதிரி காட்டினதுங்கிறது இன்னும் கூடுதலான ஒரு என்ன சொன்னால் இறங்கி போகிற ஒரு குணம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம கொடுக்குற சர்ப்ரைஸ் அவங்களுக்கு பிடிக்கணும். அன்றைக்கி வந்துட்டு ஏங்க இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்றது இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஓகே, ரொம்ப விக்கா ஃபேன்ஸோட ரஜினி ஃபேன்ஸோட ஒரு சூப்பரான சாங்கு எஜமான் சாங். அந்த வளைகாப்புனாவே அந்த சாங் தான் எல்லாத்தோட மனசுலேயும் ஓடும். அந்த சாங் அழகாக போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் மாலை மாற்றும் போது ஒரு சீன் கொடுத்துருந்தாங்க, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் காவிரி. உண்மையே நீங்கள்லாம் அது மஞ்சள் கலர்னு நினைப்பீங்களா என்னமோ, எனக்கு கோல்டு கலர் தான் இந்த காஸ்டியூமை நான் எப்போயுமே டக்குன்னு நினைப்பேன். எனக்கு இந்த கலர்ஸில் எப்பயுமே ஒரு கன்ஃபியூஸ்டு இருக்கும், அதனால் தெளிவுபடுத்திக்கிறேன், நான் அதில் கொஞ்சம் வீக். ஸோ இருந்தாலும் ஒரு கோல்டன் சாரீலாம் ரொம்பவே தங்க மகள் தங்கத்தில் ஜொலிச்சாள் அப்படிங்கிறது தான் அழகான விஷயம். ஸோ ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இன்றைக்கான எபிசோடில். அது மட்டும் கிடையாது, நிவினோட வருகை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நான் சொல்லியிருந்தேன் நிவின் வந்துட்டார் அப்படின்ட்டு. ஆனால் இந்த வளைகாப்பு ரொம்ப குயிக்காக கொண்டு வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல், சக் டக்குன்னு டாக்ஸ் இருந்துச்சு, வளைகாப்பு இருந்துச்சு. பட் ஆனால் சீன் வைஸ் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ சம்டைம்ஸ் வந்து மழை வேகமாக எதிர்பார்க்காம கொட்டி தீத்துரும், அப்போ ஒரு சந்தோஷம் வரும்ல, அந்த மாதிரி தான் ஒரு சந்தோஷம் அப்படின்ட்டு. அஃப்கோர்ஸ் விக்கா மாலை மாற்றும் போது அந்த காஸ்டியூம்லாம் அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதமாக நிறைய ஃபேன்ஸ் பேஜஸோட எடிட் தான் அந்த இடத்துல நான் பார்த்த மாதிரி இருந்தது. ஏன்னா அவ்வளோ நாளாக எல்லோரும் எடிட் போட்டு கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஓகே, எனிவேஸ் இந்த இடத்துல தாத்தாவோட வாய்ஸ் 1 or 2 டேஸாக சேஞ்ச் ஆயிருக்கு. மற்றபடி எந்த ஒரு குறையும் இல்லை. குமரனோட ரீஎன்ட்ரியோ இல்லை குமரனோட ரீப்ளேஸ்மெண்ட்டோ இந்த வளைகாப்பில் நான் எதிர்பார்த்தேன். அந்த விஷயத்த டேரக்டர் இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எனிவேஸ், இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். செம்ம ஹாப்பியான டேவிகா ஃபேன்ஸ்க்கு என்னோட ஒரே ஒரு மைண்ட் வாய்ஸ் ப்ரமோ முன்னாடி போட்டிருக்கலாம்ல. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள்.